எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை மறுபடியும் மறுபடியும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவை பின்பற்றுவது நமக்கு ஒரு பெரிய ஸ்லாக்கியம். நீங்கள் எப்படி அதை யோசிக்கிறீர்கள்? இயேசுவை பின்பற்றுவது என்பது இலகுவானதல்ல. நான் எப்பொழுதும் சொல்வேன், கிறிஸ்தவ வாழ்க்கை பஞ்சு மெத்தையானது அல்ல. அது பாடுகள் நிறைந்தது, உபத்திரவங்கள் நிறை நிறைந்தது, நெருக்கமானது. சில வேளைகளில் இன்றைக்கு கிறிஸ்தவத்தை அநேகர் மலிவாக காண்பிக்க விரும்புகிறார்கள், இல்லாவிட்டால் இலகுவாக காண்பிக்க விரும்புகிறார்கள். இன்றைக்கு கிறிஸ்தவ போதனைகள் அநேக நேரங்களில் இலகுவாக்கப்படுகிறதுனால்தான் அநேக கிறிஸ்தவர்கள் இலகுவாக பின்வாங்கியும் போகிறார்கள். அநேக நேரங்களில் கிறிஸ்தவம் இன்றைக்கு கிறிஸ்தவத்தின் உண்மை தன்மையை இழந்து, கிறிஸ்தவத்தின் மேன்மையை இழந்து, பரிசுத்தத்தை இழந்து பாவத்துக்குள்ளே விழுந்து போகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு பாவத்தை பாவம் என்று பேசாத அநேக தேவ சபைகள், பல ஊழியர்களை நாம தேசலாவிய ரீதியில பார்க்கிறோம். இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகளில பாவத்தை வலியுறுத்த முடியாது என்பதை நான் அறிகிறேன். பாவத்தை பாவமாக பேசினால் சட்டத்துக்கு முன்னாக தண்டிக்கப்பட வேண்டியதாக இருந்தது. ஆனால் ஆரம்ப திருச்சபையில் இல்லாமட்டால் ஆதி திருச்சபை மக்களில அரசர்களை பார்த்தும் அவர்கள் கண்டித்தார்கள். அந்த நாட்களிலே இருந்ததான ரோம திருச்சபையில போப் செய்ததான அநீதிகளை, இல்லாட்டால் அராஜகரியங்களை, அவர்கள் செய்த தவறுகளை பல சுட்டி காட்டப்பட்டதினால்தான் அநேக குருவானவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், இங்கிலாந்து தேசத்திலே இருந்ததான மேரி போன்ற அரசிகள் அவர்களுடைய வாழ்க்கையின் தவறுகளை சுட்டி காட்டினதினால்தான் அநேக குருமார்கள் இல்லாவிட்டால் அநேக திருச்சபை போதகர்கள் நெருப்பிலே எரிக்கப்பட்டார்கள், இல்லாவிட்டால் அவர்கள் வாளினால் வெட்டப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி இருந்த போதிலும் அவர்கள் மரணத்துக்கு பயப்படாமல் இயேசுவை பின்பற்ற காரணம் என்ன? அவர்களுடைய வாழ்க்கையில பாடுகள் அவர்கள் வாழ்க்கையை ஒரு நாளும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து அவர்களை பிரித்து விடவில்லை. ஒரே ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கின்றோம். எபிரேயரின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு, இயேசுவாய் இருக்கலாம், அதை பின்தொடர்ந்த பரிசுத்தவான்களாய் இருக்கலாம், அவர்களுக்கு முன் வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் பொருட்டு அவர்கள் பாடுகளை இல்லாட்டால் அவமானத்தை எண்ணாமல் அவர்கள் உபத்திரவங்களின் வருகிறதான அந்த நிந்தைகள், நெருக்கங்கள், மரணத்தை எண்ணாமல், மரணத்துக்கு பின்னாக, நிந்தைகளுக்கு பின்னால, உபத்திரவங்களுக்கு பின்னால அவர்களுக்கு வைக்கப்பட்ட மகிமையை பார்த்தார்கள். மகிமையின் பரலோகத்தை பார்த்தார்கள். மகிமையான இயேசுவை பார்த்தார்கள். அதனாலே பாடுகளை அவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை, உபத்திரவம் பெரிதாய் தெரியவில்லை. இயேசு பெரியவராக, இயேசு வைத்திருக்கிற மகிமைகள் அவர்களுக்கு பெரிதாக, பரலோகம் பெரிதாய் இருந்ததினால் சத்தியத்துக்கு தூணாக நின்றதை நாம் பார்க்கிறோம். கடந்த நாட்களில் வண்ணமான ஒரு சம்பவத்தை நான் தியானித்தேன். மரியாள் ஆண்டவருடைய பாதத்திலிருந்து பரிமள தைலத்தை ஊற்றி முத்தம் செய்தது. அதை பார்த்திருந்த யூதாசுக்கு அது ஒரு வேளையிலே அற்பமாய் இருந்தது. ஏனென்றால் அவன் யோசித்தான், இதை விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே. அவன் பண ஆசை உள்ளவனாயிருந்தான். அவன் திருடனாயிருந்ததினால அந்த த நறுமண தைலத்தை விட அங்கு இயேசுவுக்கு பாதத்திலே அவள் ஊற்றி விடுகிறதை விட அவனுக்கு பணம் பெரிதாக இருந்தது. ஆனால் மரியாளுக்கோ இயேசு பெரிதாக இருந்தது. இயேசுவை நாம் பெருமதியாக பார்க்கும் மட்டும், இயேசுவை பெரிதாக பார்க்கும் மட்டும் பணம் இல்லாவிட்டால் இந்த உலக காரியம், உலக சிற்றின்பங்கள் நமக்கு பெரிதாகவே தெரியும். ஆனால் எப்பொழுது ஒரு மனிதன் இயேசுவை அதிகமாக நேசிக்கிறானோ அப்பொழுது உலகத்தை வெறுக்க ஆரம்பிப்பான், பாவத்தை வெறுக்க ஆரம்பிப்பான். இயேசுவுக்காக தன்னையும் தன்னையுடையதையும் இழக்க அவன் ஆயத்தமாயிருப்பான். ஏனென்றால் அவனுக்கு முன்னாக இருக்கிற சந்தோஷத்தை அவன் பார்க்கிறான். அவன் அவமானத்தை பார்க்கவில்லை, நிந்தைகளை பார்க்கவில்லை, பரலோகத்தை பார்க்கிறான், பரலோக தேவனை பார்க்கிறான். ஸ்தேவானுடைய வாழ்க்கை பாருங்கள். அவன் கல்லறிகிற போது ஐயோ அம்மாண்டு கத்தவில்லை, வானம் திறந்திருந்ததையும் இயேசுவானவர் பிதாவின் வலது பாரிசத்தில் எழுந்து நிற்கிறதையும் பார்க்கிறான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? உலகமும் உலக சிற்றின்பமும் உலக பாவம் உங்களுக்கு பெரிதாக தெரிகிறதா? அல்லது கிறிஸ்து உங்களுக்கு பெரிதாக தெரிகிறதா? உலகத்தில் வருகிற அவமானங்கள், நிந்தைகள், உபத்திரவங்கள், பாடுகள் உங்களை கிறிஸ்துவை விட்டு பிரிக்கிறதா? அல்லது அது உங்களை இன்னும் தேவனோடு இணைத்து உங்களை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போகிறதா? கிறிஸ்துவை பாருங்கள், அவமானத்தை பார்க்க வேண்டாம், பரலோகத்தை பாருங்கள். அந்த சந்தோஷம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாடுகளையும் மறந்துவிடும். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்கிறவர்கள் இன்றைக்கு உலகத்தை பார்த்து, பாவத்தை பார்த்து, சிற்றின்பங்களை பார்த்து பணத்திலே மயங்கி இருப்பார்களா இருந்தால் பரலோகத்தை பார்க்கத்தக்கதாக அவள் கண்களும் திறக்கப்படட்டும். இயேசுவே, நீர் அன்றைக்கு அவமானத்தை பார்க்கவில்லை, அன்றைக்கு பரிசுத்தவான்கள் அவமானத்தை பார்க்கவில்லை, அவர்களுக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பரலோகத்தை பார்த்தார்கள். நாங்களும் அப்படி பார்க்க தேவன் எங்களுக்கு உதவி செய்வீரார். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருடைய கண்களும் திறக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பரலோகத்தை பாருங்கள்.
உங்களுக்கு யாவும் மகிமையாய் தெரியும். பூமியை பார்த்தால் அது பாவமாகவே இருக்கும். ஆகவே இயேசுவை பாருங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.